ஓம் க்ளாம் க்ளீம் கம் கணபதியே வரவரத மமதன தானிய சம்ருத்தி மே தேகி தாவய ஸ்வாகா. காலபுருஷனுக்கு 11வது ராசி கும்பராசி. அதாவது யோகங்கள், திகில்கள், அதிர்ஷ்டங்கள், மர்மங்கள் நிறைந்த ராசி இந்த கும்பராசி. இந்த கும்பராசியில் வரும் 22வது 23வது நட்சத்திரம் அவிட்டம் 3ஆம் பாகம் 4ஆம் பாகம், அதாவது செவ்வாய் பகவான் அதியோக நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை அவதரித்தவர்கள் பூமியை ஆளும் ராஜயோகம் பெற்றவராகவும் மிகப்பெரிய சாதுரிய திறமை படைத்தவராகவும் மெகா தனவந்தராகவும் பூமியில் வலம் வருகின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்வில் இன்னும் யோகம் விருத்தடைய, தன் நிலையில் உயர்ந்த ஸ்தானத்துக்கு செல்ல, தொழில் மேன்மை, பொருளாதார மேன்மை, கடன் வழக்கு வம்பு கோர்ட் கேஸிலிருந்து விடுதலை கிடைக்க, திருமண காரியம் கைகூட, குழந்தை பாக்கியம் தடை நீங்க, வெளிநாடு யோகம் கிடைக்க, தொழிலபர வளம் வர, அரசாங்க ஆதரவு கிடைக்க, அரசாங்க அதிகாரியாய் வளம் வர போன்ற நல்ல சுப நிகழ்ச்சி காரியங்களுக்கும் வாழ் உயர்நிலை செல்வதற்கும் இவர்களை பிடிக்க வேண்டிய சித்த திருமூலரை பிடிக்க வேண்டும். இந்த திருமூலர் சித்தரை பிடித்து இவருக்குள்ள யோக மந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒருவர் 21 முறை கூறி அவரை மனதார் நினைத்து துதிக்கிறார்களோ அவர்களை திருமூலர் வாழி உச்சநிலை கொண்டு செல்வது உண்மை. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் க்ரீம் ஸ்ரீ திருமூலரே நம. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் க்ரீம் ஸ்ரீ திருமூலரே நம. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் க்ரீம் ஸ்ரீ திருமூலரே நம என்ற இந்த திருமூலர் மந்திரத்தை 21 முறை தினமும் கூறி அவரை நினைத்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் வாழ்வின் தடைகள் நீக்கி வாழ்வின் சௌபாக்கியங்களை தந்து வாழ்வை உயர்நிலையில் கொண்டு செல்வது உண்மை, உண்மை, உண்மை.